சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலத்தில் சேலைகளுக்கு 40% வரை தள்ளுபடி அறிவித்த தநைரா தூய மற்றும் இயற்கையான அசல் துணி வகைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. சேலம், ஜூன் 11, 2025. டாட்டாவின் பெருமை மிகு தயாரிப்பான தநைரா சேலத்தில் 40% வரை தள்ளுபடி விற்பனையை அறிவித்துள்ளது. முதல் முறையாக நாடு தழுவிய அளவில் சிறப்பு விற்பனை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. புடவைகள், அணிய தயாராக உள்ள ஆடைகள், தைக்கப்படாத குர்தா செட்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் அணியும் லெஹங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான தயாரிப்புகளுக்கு 40% வரை தள்ளுபடியை வழங்குகிறது. தநைராவில் ஏராளமாக காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கும் ஆடைகள் அனைத்தும் தூய மற்றும் இயற்கையான அசல் துணி வகைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தநைராவுக்கு பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. பண்டிகை காலம் தொடங்கும் இருக்கையில், அதாவது சீசனுக்கு முன்னதாகவே இந்த விற்பனை சீசனின் அறிமுகத்தை அறிவித்திருக்கிறது. இந்த நிகழ்வில் பேசிய கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் பிரிவின் தலைவர் ஜஸ்வந்த் தாமஸ், "பல்வேறு வகைகளிலான ஏராளமான தயாரிப்புகளுக்கு இப்படியொரு மாபெரும் தள்ளுபடிகளை நாங்கள் வழங்குவது இதுவே முதல் முறை. தநைராவின் தயாரிப்புகளுக்கு 40% வரை தள்ளுபடி சலுகை வழங்கப்படுகின்றது. தநைரா என்ற பிராண்டுக்கே உரிய அழகியலுடன் கூடிய செழுமை மற்றும் தூய்மையை வாடிக்கையாளர்கள் கொண்டாடும் அதே தருணத்தில் இந்த சலுகை கூடுதல் பலன்களாக இருக்கும் வகையில் வழங்குகிறோம். இந்த விற்பனை அனுபவம் மூலமாக எங்களது வாடிக்கையாளர்களுக்கு உண்மையிலேயே சிறப்பான ஷாப்பிங் அனுபவமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறோம்" என்றார். பனாரசி, காஞ்சிபுரம், ஜம்தானி முதல் டஸ்ஸர் வரை தநைரா வழங்கும் இந்த சலுகைகள் இந்தியாவின் நெசவு மரபுகளை பாதுகாக்கும் கைவினைஞர்களுக்கு ஒரு சமர்ப்பணம். ஒவ்வொரு தநைரா விற்பனை நிலையமும் புடவை பிரியர்களுக்கான சொர்க்கமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருமண ஷாப்பிங்கை உற்சாகப்படுத்துவதுடன் மேற்கொள்ள அதற்கென தனி பகுதி, பண்டிகை கால உடைகளுக்கான சிறப்பு வரிசை மற்றும் அன்றாடம் நாம் அணியும் ஆடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் என இவை அனைத்தையும் ஒரே குடையின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு தநைரா வழங்குகிறது. சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள தநைரா விற்பனை நிலையத்தில் வாடிக்கையாளர்கள் இச்சலுகையை பெறலாம். பேட்டியின் போது தநைரா சேலம் உரிமையாளர்கள் செந்தில்குமார், விபின், பாலாஜி, மஞ்சரி ஆகியோர் உடன் இருந்தனர்.
வணக்கங்க. நான் இது வந்து தநைரா ஸ்டோர்லேருந்து பேசுகிறேன். தநைரா ஸ்டோர் வந்து is from Tata. It's a Tata product.
தநைரா ஸ்டோரில் it's a store for sarees and dress for women, Indian ethnic wear. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இங்கே இருக்கிற சேலைகள், ட்ரெஸ் மெட்டீரியல் எல்லாம் பியோர் நேச்சுரல் ஃபேப்ரிக்லேருந்து பண்ணப்பட்ட சேலைகளும், குர்தா, சுடிதார் மெட்டீரியல் எல்லாம் பியோர் ப்ராடக்ட்ஸில் இருந்து பண்ணது. சேலைகளை பொறுத்த அளவு இதெல்லாம் ஹேண்ட்லூம், அதாவது நேராக வீவர்ஸ் கிட்ட இருந்து, நெசவாளி கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த சாரீஸ் எல்லாம் ஹேண்ட்லூம் சாரீஸ், பியோர். இப்போ இதுல இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இப்போ ஒரு புது ஆஃபர் ஆரம்பிச்சிருக்கோம். It is 40% offer. இது முதல் தடவையாக we are doing it in Taneira. And நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 40%க்கா ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அண்ட் அதர் இது வந்து இப்போ சாரீஸில் மட்டும் இல்லை, kurtas, ready to wear kurta, blouses, அதுலேயும் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அனைவர்களுக்கும் இது ஒரு வெல்கமிங் நோட்டு. ப்ளீஸ் சேலமில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இது வந்து பாருங்க, இந்த கடையை வந்து பாருங்க. இது வந்து டைட்டன் டாட்டால இருந்து உள்ள கடை. And more than 3000 products இங்கே டிஸ்பிளேல இருக்கு, and lot of them are in offers. நீங்கள் தயவு செய்து வாங்க and enjoy this experience of the Taneira store in Salem. சேலம்ல இதான் முதல் கடை. அண்ட் ப்ளீஸ் யார் ஸ்டோர் வந்து it is exactly opposite to the new bus stand in Salem.
இடம் சொல்லு.
அந்த சிக்னலுக்கு அப்புறம் ஆப்போசிட்லேயே இருக்குது, நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல. அனைவரும்
இந்த ஆஃபர் எத்தனை நாள் வந்து எத்தனை நாள் வரைக்கும் இருக்கு சார்?
இந்த ஆஃபர் வந்து இந்த மந்த் எண்ட் வேற போடுங்க. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. It is already started and month end வேற போகும். அண்ட்
40% தள்ளுபடிங்கிறீங்களே, எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு இருக்குது?
இதுல காஞ்சிபுரம்ல இருக்கு, பனாரஸ்ல இருக்குது, டசர்ல இருக்குது, சவுத் சில்க்கு, எல்லாம் அக்ராஸ் ஆல் கிளஸ்டர்ஸ்.
சுடி மெட்டீரியல்லாம் இருக்குங்களா?
மெட்டீரியல்னா அன்ஸ்டிச்ட் அன்ஸ்டிச்ட் மெட்டீரியல்ல இருக்குது.
ஸ்டிச்சு, அன்ஸ்டிச்,
அண்ட் ரெடி டு வேர் இதுலயும்.
40%.
அண்ட் வாங்க, most welcome to Taneira store in Salem, opposite to new bus stand.
S.
என்னோட பேர் ஜஸ்வந்த் தாமஸ் ஃப்ரம் டைட்டன் கம்பெனி. நான் வந்து கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துக்கிறேன் ஃப்ரம் தநைரா.